மரத்துண்டும் சில மனிதர்களும். இதன் ஆசிரியர் சி.எம்.முத்து. தங்கராசு கருக்களில் எழுந்து காலை கடனை முடிக்க தோப்பு பக்கம் சென்றவன் கையோடு கருக்கருவளையமும் எடுத்துச் சென்றான். வயல் வரப்பு பக்கம் போய் மாய்ந்து மாய்ந்து ஒரு கட்டு புல்லை அறுத்து கொண்டு வந்து கொஞ்சத்தை காளைகளுக்கு அள்ளி போட்டுவிட்டு மிச்சத்தை தொழுவத்தில் பத்திரப்படுத்தி வைத்தான். தெருவில் திரிகின்ற யார் வீட்டு மாடாவது காளைகளிடம் போட்டிருக்கிற புல்லை மேய்ந்து விடாம இருப்பதற்காக அருகிலேயே நின்றபடி காவல் காத்தான். காளைகளின் கழுத்து மணி குலுங்குவதை பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது அவனுக்கு. காளைகள் வாலை வீசியபடியும் குருட்டிகளுக்கு பயந்து கால்களை ஓங்கி ஓங்கி தரையில் தட்டியபடியும் புல்லை தின்பதை பார்க்க ஆசை மேலும் பொங்கியது. மாடு நீராடியாய்தான் இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் நீரேத்தி விட்டா ஏரில் சளைக்காமல் போகும் என்று முணுமுணுத்துக் கொண்டான். நேத்தைக்குதான் கூணம்பட்டியிலிருந்து இந்த காளைகளை மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி வந்தான் தங்கராசு. ரெண்டு வருஷ காலமா மாடு வாங்கணும் மாடு வாங்கணும் என்று கனவு கண்டு நேத்தைக்கு தான் பலித்தது அந்த கனவு. ரெண்டு வருஷ உழைப்பில் வாயை கட்டி வயித்த கட்டி சேர்த்த காசு, மாட்டுக்காக அலைந்த செலவு, தரகர் கொடுத்தது போக வரவு செலவு என்று வல்லுசாய் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகிவிட்டது. இப்பொழுது கையில் சல்லி காசு இல்லை. பரம்படித்தால்தான் பாடு ஓடும் என்ற கதி வந்தாகிவிட்டது. பாட்டோடு பாடா ஒரு ஏற்கலப்ப மட்டும் செப்பனிட்டு வைத்து விட்டால் பாட்டை சுழுவாய் நகர்த்தி போடலாம் என்று நினைத்து கொண்டவனுக்கு கலப்பை செப்பனிட யாரிடம் போய் கையேந்துவது என்றுதான் தெரியவில்லை. அப்பொழுது தெருவில் பாராமுகமாய் போய்க் கொண்டிருந்த உத்ராபதியை பார்த்தான் இவன். யாரு மச்சான் அங்கன போறது, தலையை கவுத்துக்கிட்டு போயிட்டா கண்டுக்க மாட்டாவோன்னு என்று குரல் கொடுத்தான். ஏதோ யோசனையில் போய்க் கொண்டிருந்த உத்ராபதி திடுக்குற்று திரும்பி பார்த்தவர், தங்கராசா கூப்பிட்டது, என்னமோ யோசனையில போனப்பா கவனிக்கல என்று சொல்லிவிட்டு தேங்கி நின்றார். சாயரச்ச உங்களை தான் வீட்டுக்கு வந்து பார்க்கணும்னு இருந்தேன், கண்ணுல பட்டு போயிட்டீங்க, சத்த இப்படி வந்துட்டு போனா தேவல என்றான் இவன்.
உத்ராபதி வேலிப்படலை நீக்கிக் கொண்டு உள்ளே வந்தவர் மாடுகளை பார்த்ததும் ஆச்சரியத்தில் மிரண்டார். யார் வீட்டு மாடு மச்சான் இது? மச்சினி கிச்சினி கிட்ட இருந்து ஓட்டிட்டு வந்தியாலா என்று வினயமாய் கேட்டார். இல்ல மச்சான், நேத்தைக்குதான் கூணம்பட்டியிலிருந்து வாங்கிட்டு வந்தேன். தரவுக்காரர் சின்ன தம்பி தான் விலை பேசி வாங்கி கொடுத்தாரு. மாடு தேவலாமா பாருங்க என்றான் பவ்யமாக. மாடுக்கு என்ன கேடு, எல மாடு கறி புடிப்பா நல்லாதான் இருக்குது. சின்ன தம்பி வாங்கி கொடுத்தாருன்னா சுழி பார்த்து தான் வாங்கியிருப்பாரு என்று சொல்லிக் கொண்டே மாடுகளை சுற்றி சுற்றி பார்த்தார். மாட்டுல பழுதான எந்த சுழியும் இல்ல, கொடை மேல கொடை கொரப்புல ஒன்னும் கிடையாது. அடடா, புள்ளையார் சுழியும் நகரா சுழியும் உள்ள கிடக்கு. நல்ல யோகக்கார மனுஷந்தாயா நீ. மாட்டுக்கு பல்லு எத்தனை? ரெண்டு பல்லு மச்சான். என்னோட மதிப்பு மாட்டோட சுள்ளப்ப பார்த்தா நாலாயிரத்தை தாண்டி விலை பெறும் போல இருக்கே. எம்புட்டு கொடுத்தீங்க? உங்க மதிப்புக்கு அஞ்சு நூறு கம்மிதான். ஏதியா இம்புட்டு காசு ஓங்கிட்ட? நல்லாதான் கேட்டீங்க போங்க. எறும்பு இறைய சேர்க்கறா போல சேர்த்த காசு மச்சான். சரியா சரியா சரியா. சேர்த்த காசை வச்சு ஒரு நூறு குழி நிலம் ஒத்து சத்தி புடிச்சிருக்கலாம்ல. அத விட்டு போட்டு மாட்டுல எதுக்கு அனாவசியமா காசை போட்டீங்க? பத்து மூட்டை நெல்லு விளைஞ்சா சோத்து காய்ச்சல்ல. வீராயி கூட அப்படிதான் சொன்னுச்சு, நான் தான் கேட்டுக்கல. உடாப்புடியா உழவு மாடு வாங்கணும்னு வாங்கியாந்தேன். இப்பெல்லாம் யாரையா ஏறு மாடு வச்சு நிலம் உழுவுறா? அதுக்கெல்லாம் தான் ராக்கெட்டர் வந்துருச்சுல்ல. ஐம்பது குழி நிலம் உழுவணும்னா கூட ராக்கெட்டர் வச்சிருந்தானே அவர் தேடி ஓட வேண்டியிருக்கு. மொத காலத்துலதான் ஏறு மாடு வச்சவனுக்கு மவுசு இருந்துச்சு. இப்ப யாரு அதை சீந்தி பாக்குறா? நடவு நட மிஷினு, அறுப்பறுக்க மிஷினு, அடிச்சு போட மிஷினு, போர் அடிக்க மிஷினுன்னு எல்லாமே மிஷினு மயமா ஆயிட்டப்ப உன் சீட்டு செல்லுமா? நல்லாதான் மாடு வாங்கி கட்டி போட்டேன்னு பீத்திக்கிட்டு திரியுறாரு என்று கடகடவென்று சிரிக்க ஆரம்பித்து விட்டார் உத்ராபதி. வேலியில போற ஓனான புடிச்சு காதுக்குள்ளர விட்டுக்கிட்ட கதையா இந்த ஆளை எதுக்குத்தான் கூப்பிட்டோம் என்று ஆகிவிட்டது தங்கராசுக்கு. என்னமோ என்ன பாக்கணும்னு சொன்னியே, எதுக்கு என்று உத்ராபதி கேட்டார். ஒண்ணுமில்ல, கலப்பைக்கு ஒரு கருவாத்துண்டு வேணும். கொடுத்தியால்னா ஆசாரி கிட்ட கொடுத்து ஏறு கலப்ப செப்பனிக்கிட்டுவேன். அதுக்கு எம்புட்டு காசோ அத பின்னால கொடுத்துடுவேன். இல்லாட்டி வேலை வெட்டி செஞ்சு கழிச்சு விடுறேன் மச்சான். உன் வீட்டு கொல்லையில ஒரு கருவு மரம் வெட்டி சாச்சிருந்தேலே, அதுல ஒரு துண்டு கொடுத்தா கூட போறோம்.
வண்டி வட்டாவுக்கும் பாருக்கும் வேணும்னு தானே மரத்தை வெட்டி போட்டு வச்சேன். ஆசாரி செலவுக்கு காசு இல்ல, வீணா வெயில்லையும் மழையிலையும் நனைஞ்சு மரம் நாசமாக்கிட்டு இருக்கு சொல்லிவிட்டு உத்ராபதி எதையோ யோசிக்கிற மாதிரி இருந்தார். எதுக்கு மச்சான் தயங்குறீங்க? எங்கிருந்து பணம் கொடுக்க போறானா? வட்டாவையும் பாராயும் செஞ்சு புட்டானா மிச்சப்பட்ட துண்டை நீ எடுத்துக்கிறத பத்தி ஒண்ணுமில்ல. அதுக்கு முன்னாடி எப்படி கொடுக்கறதுன்னு தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்து முட்டத்துல பாரோ வட்டுவோ செய்ய போறது இல்லையாக்கும். எப்படி செய்ய, கையில மடியில தான் ஒண்ணும் இல்லையே. தொட்டு தொட்டு வச்சுக்கிட்டாலும் ஆசாரி செலவுக்கு அறநூறு எழுநூறு ஆகும் ஆகும். கலப்பைக்கு எம்புட்டு மரம் ஆக போகுதுன்னு கோணலா ஒரு துண்டு கொடுத்தா கூட போறோம். நான் மாட்டையே வித்துப்புடுன்னு புத்திமதி சொல்றேன், நீ என்னடானா கலப்பைக்கு அச்சாரம் போடுற. இதெல்லாம் இந்த நவநீதமான காலத்துக்கு எடுக்காதையா. என்கிட்ட கருவக்கட்டை ஒன்னும் மீதிப்படாது, யார்கிட்டையாவது கேட்டு வாங்கிக்க என்று படபடவென்று பேசிவிட்டு நடையை கட்டிவிட்டார் உத்ராபதி. மாடுகள் புல்லை மேய்ந்து விட்டிருந்தன. அவற்றை அவிழ்த்து தொட்டியில் தண்ணீர் காட்டிவிட்டு தொழுவத்தில் கட்டினான். மீண்டும் வீட்டுக்கு வந்து மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு வேலாயுதத்தின் வயலை நோக்கி நடந்தான் ராசு. சரக் சரக்கென்று மண்வெட்டியில் மண் பாய்ந்து பாய்ந்து வரப்பு அழகு பெற்று கொண்டிருந்தது. வரப்பு அண்டை போடுவதில் தங்கராசுக்கு நிகர் தங்கராசுதான். முள்ளும் செடியுமா புதர் மண்டி கிடக்கிற வரப்புகள் நூல் பிடித்தார் போல ஒழுங்குபட்டதாகிவிடும். வேலாயுதத்தின் நஞ்சையில் முக்கால் பங்குக்கு அண்டை போட்டு முடித்துவிட்டு காலுக்கும் கையுக்கும் அசதி வந்து விட்டார் போல இருந்தது. மண்வெட்டியை அண்டை போட்ட இடத்திலேயே வைத்துவிட்டு வரப்பில் ஏறி கருவை மரத்து நிழல் பக்கம் வந்து குந்தினான். தலை முண்டாசில் வைத்திருந்த வெற்றிலை பொட்டலத்தை எடுத்து பிரித்து போட்டான். புகையிலை சாரின் போதை மண்டைக்குள் ஏறி கிறுகிறுத்தது. வீராயி இந்நேரம் களை பறித்துவிட்டு வீட்டுக்கு போயிருப்பாள் என்று நினைத்து கொண்டான். இந்த நேரத்தில் அவள் ஒரு குத்து சோறு எடுத்துக்கொண்டு வந்தா சாப்பிட்டு விட்டு எத்தனை தெம்பா வரப்பு போடலாம் என்று நினைத்து கொண்டான். ஸ்ததக் என்று என்னமோ தோள்பட்டையில் தெரித்தது. அண்ணாந்து பார்த்தான் தங்கராசு. ரெண்டு அண்டங்காக்கைகள் மரக்கிளையில் உட்கார்ந்து கொண்டு அசிங்கம் பண்ணிவிட்டதே. பறக்க பறக்க வயலில் இறங்கி தண்ணீரை வாரி எடுத்து எச்சத்தை கழுவிக்கொண்டு மீண்டும் வரப்பில் குந்தினான். மீண்டும் காக்கைகள் அசிங்கம் பண்ணிவிடுமோ என்ற கிளியில் சு சு என்று காக்கைகளை கையை தட்டி விரட்டினான். காக்கைகள் சிடுசிடுத்து கிழக்கு முகமாக பறந்து போய்க் கொண்டிருந்த போதுதான் அந்த மரக்கிளையை பார்த்தான்.
கலப்பை செய்ய தோதாய் வளைசலாய் ஒரு கிளை வயல் பக்கம் பரவி அனாவசியமா நிழல் கொடுத்து கொண்டிருக்கிறது. எந்நேரமும் நிழல் வாடையில் இருக்கிற பயிர் கதிர் வாங்காமல் தட்டையாய் நின்று போகும். விளைந்தாலும் சாவியாகி போய்விடும். அந்த கிளை பரவி கிடக்கிற வரைக்கும் ஒரு மூட்டை நெல்லுக்கு சேதம் உண்டாகிவிடும். வேலாயுத அண்ணனிடம் சொல்லி அந்த கிளையை வெட்டி எடுத்துக்கொண்டால் கலப்பையும் செய்து விடலாம், வயலுக்கும் சேதமில்ல. அவர் கேட்டால் கொடுப்பார், நல்ல மனுஷர்தான். ஆவல் உந்தி தள்ளியது. இன்றைக்கு செய்கிற வேலைக்கு கூட காசு கேட்க வேண்டியதில்லை என்று இவன் எண்ணிக்கொண்டிருந்த போதுதான் வேலாயுதமே அங்கே வந்தார். செக்கச் செவேல் என்ற நிறத்தோடும் அநேக மடிப்புகள் ஓடிய தொந்தியோடும் கையில் தூக்குவாளி, மடியில் என்னமோ கனமாய். என்ன தங்கராசு, அழு அழுத்தாப்புல மரவாடையில உக்குந்திட்டியா? வேலை ஆச்சா? வயலை பார்த்தா தெரியலையா, வேலை ஆகிக்கிட்டே இருக்கிறது. முக்காவாசி முடிஞ்சு போச்சண்ண. மணி மூணுக்கெல்லாம் சொச்ச அண்டையும் போட்டுட்டு கரையேறிடுவன். சரி சரி, இந்தாங்க தூக்கு வாளியில டீ தண்ணீரும் குடிச்சிட்டு அண்டை போடுங்க. போண்டா வடை கூட வாங்கியாந்திருக்கேன், தின்னுட்டு டீய குடிங்க. மடியில வைத்திருந்த பொட்டலத்தை எடுத்து கொடுத்தார். இப்பதானே வீரா இந்த நேரத்துல ஒரு குத்து சோறு கொண்டாந்தா நல்லா இருக்குமேனு யோசிச்சேன். நல்ல மனுஷன் இருக்க வாசித்தான் பொழுது விடியறதும் மழை பெய்யறதும் தொண்டு தொட்டு நடந்துகிட்டு இருக்கு. அட நீ ஒண்ணு தங்கராசு, வேலை செய்யற ஆளுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் தெம்பா வேலை செய்ய முடியும். இருக்கட்டும், இந்த நேரத்துக்கு இது பெருசுதான் என்று சொல்லிக்கொண்டே பொட்டலத்தை பிரித்து போண்டாவை தின்ன ஆரம்பித்தான். டீயை குடித்துவிட்டு அண்ண என்று அவர் முகத்தை பார்த்தான். என்ன தங்கராசு? அப்படி அண்ணாந்து பாருங்க, அந்தால ஓடுதே கருவன் கிளை, அதால வயலுக்கு எம்புட்டு சேதம், அத நான் வெட்டிக்கிடட்டா? மாடு வாங்கியாந்திருக்க கலப்பைக்கு ஆகும்னு கேக்குறியாக்கும், இதுக்கு போய் என்கிட்ட கேட்கணுமாக்கும்? தாராளமா வெட்டி எடுத்துக்கிட்டு போய் கலப்பைய செப்பண்ணிட்டுக்க. நாத்தாங்கா நரம்பு உழு உழுவணுமில்ல, அதுக்கு உண்டான காசு எம்புட்டோ அத வேலை செய்யறதுல எடுத்துக்கங்க. உன்கிட்ட போய் யாருப்பா காசு கேட்டது, சும்மா வெட்டிக்கிட்டு போ. ஆனா ஒண்ணு தங்கராசு. என்னண்ணா? என் வீட்டு நாத்தாங்கா நரம்பெல்லாம் நீ தான் உழுது எடுக்கணும், அதுக்குண்டான கூலியே கொடுத்துடுறேன், சரிதானா?
டீயை குடித்துவிட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தான் தங்கராசு. சரக் சரக்கென்று மண் பாய்ந்து வரப்பில் ஏறிக்கொண்டிருந்தது. மணி மூன்றுக்கெல்லாம் வேலை முடிந்து வயல் அழகு கொட்டியது. தங்கராசு முண்டாசு அவிழ்த்து கொண்டு வயலை ஒட்டி ஓடிய வாய்க்காலில் குளிக்க ஆரம்பித்தான். ஈர வேஷ்டியை பிழிந்து இடுப்பில் கட்டிக்கொண்டு வரப்பில் ஏறினான். நாலாபுறமும் டிராக்டர் உழவு துரிதப்பட்டு கொண்டிருந்தது. யார் யார் வீட்டு வயல்களிலோ அண்டை போட்ட ஆட்கள் வீட்டுக்கு புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருந்தனர். வேலாயுதமும் இவனோடு நடந்து வீட்டுக்கு புறப்பட்டார். மறு ரெண்டு நாட்களிலே கலப்பையை செப்பனிட்டு விட்டான் தங்கராசு. இவனிடம் ஏர்மாடு இருக்கிறது என்று சங்கதி தெரிந்தவர்கள் உழுவதற்கு கூப்பிட்டார்கள். இவன் வேலாயுத அண்ணனின் வேலைகளை முடித்துவிட்டுதான் அடுத்தவர்களுக்கு கூலியேருக்கு போனான். ஓய்ச்சல் ஒழிவில்லாமல் வேலை இருந்து கொண்டு கையில் காசும் புழங்க ஆரம்பித்து விட்டது. ஒரு நாள் உத்ராபதி தயங்கி தயங்கி தங்கராசுவிடம் வந்து கொண்டிருந்தார். ரொம்ப நாட்களாக அவர் இவனோடு கண்டால் கூட பேசுவது கிடையாது. அப்படி இருந்தவர் தானாய் தேடி வருவதை பார்த்து ஆச்சரியப்பட்டான் இவன். என்ன மச்சான் திடீர்னு இப்படி? தங்கராசுதான் புகையிலையை வாய்க்குள் அடக்கியபடி கேட்டான். ஒண்ணுமில்ல, என் வயல் பூரா ராக்கெட்டரை வச்சு உழுது நட்டு முடிச்சிட்டேன். அதில் ரெண்டு நாத்தாங்கால் மட்டும் உழுவ முடியல. நாத்து இருந்து போச்சா? ஆமாம், பறிக்கலை. ஐம்பது நாள் நாற்று பறித்து என்னம்மா நட்டு வேலையை வைக்கிறதுன்னு வேற நாற்று வாங்கி வயலை நட்டேன். காலத்தோட உழுது பறித்து நட்டிருக்க வேண்டியது தானே. ராக்கெட்டர் வச்சுக்கிறவன் கூப்பிட்டா உடனேவா வந்துடுறான். அதில் தான் சொணங்கி போச்சு. நாத்தங்காய் பறிக்காம இருந்துட்டதால வயலோட சேர்த்தணைய நாத்தங்காலையும் உழுவ முடியாம போச்சு. இப்போதான் நாத்தங்கால் பறிச்சிங்களாக்கும். ஆமாம், நாற்று கிடைக்காம அல்லாடிக்கிட்டு இருந்த பொன்னுசாமி முத்தனை நாத்தா இருந்தாலும் பரவாயில்லன்னு பறிச்சுக்கிட்டு போனாரு. அந்த நாத்தங்காலை உழுவுறதுக்கு தான் உன்னை கூப்பிடுறேன். அதையும் ராக்கெட்டரை வச்சு உழுதுற வேண்டியது தானே. ராக்கெட்டரு வர முடியாதபடிக்கு நாலா பக்கமும் நட்டாச்சு. ஏறு மாடு வச்சு உழுதாதான் உழுவலாம். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். இதை கேட்டதும் இவன் ஆச்சரியப்படவில்லை. இப்படியெல்லாம் ஆகும் என்பது தெரிஞ்ச விஷயம்தான்.
ஏறு மாடெல்லாம் உங்களுக்கு எடுக்குமா மச்சான்? நீங்க மிஷினை நம்பி விவசாயம் பண்ணவராச்சே. நான் முன்னாடி சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு கேள்வி முறை கேட்க வேணாம் தங்கராசு. நாத்தங்காலுக்கு ராக்கெட்டரு வர பாதை இல்லைங்கன்றதால மிஷினை நம்பியே காலத்தை ஓட்டி போடலாம்னு இருந்தீங்க. இப்போ ஏர்மாட்டுக்கு வந்து நிற்கிறீங்களே. ஆயும் அப்பனும் இல்லாமலா புள்ள வந்துட முடியும்? ஏறும் மாடும் எப்படி உழுவுதுன்னு பார்த்து தானே ராக்கெட்டரை கண்டுபிடிச்சிருப்பான். சிமுலி விளக்கு எதை வச்சு எரியுதுன்னு பார்த்து தானே கரண்டை கண்டுபிடிச்சிருப்பான். விதை இல்லாமல் பயிர் வந்துட முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் பேசவில்லை. தங்கராசுவின் சம்மதத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். முற்றும்.